A Joyful Learning.
தீர விசாரிக்காமல் நம்பாதே. ஒரு நாள் முயல் மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் தலையில் ஒரு கூழாங்கல் விழுந்தது. அதனால் விழித்துக் கொண்டது. வானத்தின் ஒரு பகுதி தன்மீது விழுந்துவிட்டது என்று முயல் நினைத்தது. அதனால் ஓடத் தொடங்கியது.
வானம் இடிந்து விழுகிறதே, வானம் இடிந்து விழுகிறதே, உயிரை காக்க ஓடுங்கள்.
என்று கத்திக்கொண்டே ஓடியது. பல விலங்குகளும் பறவைகளும் முயலை நம்பி அவனுடன் ஓட ஆரம்பித்தன. முயலின் அருகில் அமர்ந்திருந்த பட்டாம்பூச்சி சிரிக்க ஆரம்பித்தது.
காத்திருங்கள் நண்பர்களே.
என்றது பட்டாம்பூச்சி. மேலும் முயல் சொல்வதைக் கேட்காதீர்கள். அவன் தலையில் விழுந்தது வெறும் கூழாங்கல்தான் என்றது பட்டாம்பூச்சி. நீதி. மற்றவர்கள் சொல்வதை தீர விசாரிக்காமல் நம்பாதீர்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.